ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ் நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி Molina தாங்க. ரமலானுக்காக பெண்களுக்கு மட்டும்தான் சாரீஸ் வந்திருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஆண்களுக்குமே ஷர்ட் அண்ட் கைலி டிசைனும் வந்திருக்குது. ட்ரெண்டியான கைலிலாம் நிறையா வந்திருக்குதுங்க நம்ம பசங்க கட்டுற மாதிரி. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், இவங்களோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிக்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
நெக்ஸ்ட்லாம்
ஷர்ட் கலெக்ஷன்லாம் வந்திருக்கா?
நிறைய வந்து இப்போ ஷர்ட் கலெக்ஷனு.
ஆ சரி,
ஷர்ட் கலெக்ஷன் வந்து பாருங்கள், இப்போ இங்கே வச்சு பாருங்கள். இப்போ இது வந்து ஆமாம், இது ஃபியூஷன் சொல்லி இதில் வந்து கலர்ஸ் வந்துருக்குது.
ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. ஆ அது சரி.
இதில் ஒரு இது ஒரு டிசைனு, அதில் இது ஒரு டிசைனு, டார்க்கு லைட்டு ஃபியூஷன் தான் ரெண்டுமே.
ஆ அது சரி. ஆ ஆ அது சரி, அது சரி.
இது அப்போ மூணு கம்பெனி இது. இது ஃபியூஷன்.
ஆ
இது இதில் வந்து ரெண்டு டிசைனு.
அது சரி.
இது யுனைடெட்னு சொல்லி இது எங்கள் ஓன் ப்ராடக்ட். இது முல்னாவுடைய ஓன் ப்ராடக்ட் பாருங்கள்.
அப்படியா? ஆ
அவங்க சிம்பிளாக கொடுத்து வச்சுருப்பாங்க. முல்னாவுடைய ஓன் ப்ராடக்ட்டு சிம்பிள் கொடுத்துருவாங்க.
ஆ சாஃப்டாக தானே இருக்கு.
பியூர் காட்டன், பியூர் காட்டன் இங்கே பாருங்கள்.
ஆ
இது வந்து அவங்க முல்னாவுடைய ஓன் ப்ராடக்ட்னால அவங்க சிம்பிள் கொடுத்து வச்சுருப்பாங்க.
இது எங்கேயும் கிடைக்காது.
இது எங்கள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கிது.
அது சரி, அது சரி.
இது இதில் வந்து ரெண்டு டிசைன் போய், இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு.
ஆ அது சரி. இது பூ போட்டது.
ஆமாம், இது பூ போட்ட மாதிரி இருக்குது.
ஆ அது சரி, அது சரி.
அதை வந்து செக்கு போட்ட மாதிரி இருக்குது. இது ரெண்டாவது முன்னா ஓன் ப்ராடக்ட். இது இது ரெண்டு டிசைன்.
அது சரி, அது சரி. ம்
இது வந்து இது ஒரு டிசைன்.
இது டார்க் கலரு.
இது டார்க் கலர்.
ம்
இது ஆஃபீஸில் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஃபார்மல் தான் உங்களுக்கு, ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது சரி. கைலி கட்டிக்கலாம்.
ஃபார்மலாக யூஸ் பண்ணி கைலி கட்டணும்.
நல்லா வெள்ளை கைலி கட்டினா செம்மையாக இருக்கும் பாய்.
கைலியில் சூப்பராக இருக்குது. இதுக்கு நல்லா கட்டினது கைலி இருக்குது.
ஆ கைலியும் வச்சுருக்கீங்களா?
கைலியில் கீழே இருக்குது. கைலி சட்டை புதுசு வந்ததுனால உங்களுக்கு சட்டையை காட்டிட்டு இருக்கோம்.
காட்டுங்க. ஓகே.
உங்களுக்கு கைலி கீழே இருக்குது.
சரி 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 சரி
புது புது கைலி நிறையா வந்துருக்குது. இது பிரைட் லைஃப்.
சரி சரி.
இது இதில் ஒரு டிசைன் இருக்குது.
ஆ ஆ
இதில் ரெண்டு கலர் இருக்குது.
சரி சரி.
இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ரெண்டு கலர் இதில்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அதே மாதிரி இது ஒரு டிசைன் ஒயிட்டு.
ஒயிட்டில் பூ இது போட்ட மாதிரி.
ஒயிட்டில் வந்து சும்மா செக்ஸ் போட்ட மாதிரி இருக்குது.
ஆ
இது யூனைடெட் துணி சூப்பர் துணி நல்லா இருக்குது.
ஆ
ஃபார்மல் தான் எல்லாமே நல்லா இருக்கும். எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தொலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வெள்ளை கைலி கட்டு எதுக்கு வேணாலும் கட்டிக்கலாம்.
ஆஃபீஸ் யூஸ் பண்ணலாம்.
நல்லா இருக்குது.
சரி சார்.
எல்லா பேண்ட்டுக்குமே சூட்டலாம் உங்களுக்கு.
சரி சரி. ஆ அது சரி.
இது வந்து இப்போதைக்கு ஸ்டார்டிங். இது இனிமேல் வர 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 உங்களுக்கு எல்லா டிசைனும் வந்துக்கிட்டு இருக்கு.
இன்னும் ஷர்ட் இன்னும் உங்கள்கிட்ட ஸ்டாக்கும் வச்சுருக்கீங்க.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது எங்கள்கிட்ட. ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது எங்களுக்கு.
ஆ மார்டின்னு ரேக்ஸு எல்லாம் சட்டம் வச்சுருக்கீங்க.
மார்டின் இருக்குது. இது ரேக்கு, கெசின்னு.
கெஜின் ஒர்க் வச்சுருக்கீங்க.
ஆமாம், கெசின் ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ ஆ
மார்டின் இங்கே இருக்குது. மார்டின் இங்கே ரேக் இங்கே இருக்குது. எல்லாமே டிசைன் வந்துக்கிட்டு தான் இருக்குது எங்களுக்கு. ஒவ்வொரு நாள் ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது.
அது சரி. இல்லை கஸ்டமர் வந்து கழிச்சு போட்டு போயிட்டாங்க.
ஃபுல்லாக பிஸியாக போய் நோம்பு டைம்னா நைட்டு ஃபுல்லாக ஓடிக்க.
ஆ
டைமிங் வந்து நம்மளுக்கு நைட்டு 1 மணி வரை இருப்போம் நாங்கள்.
ஆ ஆ ஆ
இப்போ நியூ லாங்கில் மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல ஃபுல்லாக. இது
அது சரி, அது சரி சரி. கைலி வந்திருக்கா பாய்?
பாய் கைலி நிறைய வந்துக்குது பாய்.
ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஏற்கனவே சட்டை பார்த்தோம், அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து கைலி. இது
கைலி. ஆ லைட் ஷர்ட்டுக்கு டார்க்கான கைலி.
கைலியை பற்றிலாம் இது ஒரு டார்க் லைட் கலருக்கு ஷர்ட்டுக்கு டார்க் கலர் சூப்பராக இருக்குது.
ஆ அது சரி, அது சரி.
இது ஒரு டிசைனு. இந்த பாருங்கள், அதில் இது ஒரு டிசைன். இது
அது சரி. ஆ
இது ஒரு டிசைன் இது.
ஆ ஆ
இது ரெண்டாவது டிசைன் இது. கையில் எல்லாமே பாருங்கள், எவ்வளோ ஃபுல்லாக வரி வரியாக போட்டது உங்களுக்கு. இந்தாங்க, வரி வரியாக போட்டது பாருங்க உங்களுக்கு. இது
ஆ சரி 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 சரி.
ஃபுல்லாக வரி வரியாக போட்டது உங்களுக்கு. இது
Okay okay, no problem.
இதை பாருங்கள், இது மூணாவது கலர். இது ஒரு டிசைன் இது.
ஆ சரி சரி சரி.
ஆஃப் அண்ட் ஆஃப் இது.
ஆ
இது ஆஃப் அண்ட் ஆஃப் இது.
ஆ
இது ஏற்கனவே பார்த்தா அதுலேயே இது வேறு கலரு.
சரி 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 சரி.
புது டிசைன் இதெல்லாம்.
ஆ
இதுக்கப்புறம் வெள்ளை இருக்குது, கிப்ஸு லுங்கி இருக்குது, 144 இருக்குது.
ஆ ஆ
இது வந்து இப்போ புதுசாக வந்து இது ட்ரெண்டிங்கில் உள்ள இப்போ ஓடிக்கிட்டு இருக்குதுலாம் இது.
அது சரி. இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் உள்ளது. சரி சரி சரி. ட்ரெண்டிங் கைலி இதெல்லாம்.
இது ஆமாம், இந்த இருக்குது பாருங்கள், இது சூப்பராக இருக்குது
ஆ இப்போ உள்ள பசங்களுக்காக இறக்கிறீங்க.
ஃபுல்லாக. இப்போ வந்து வந்து இப்போ உள்ள பசங்களுக்கு தோதானது இதெல்லாம்.
அது சரி அது சரி.
எல்லோரும் கட்டுவாங்க இது, மோஸ்ட்லி எல்லாருமே கட்டலாம் உங்களுக்கு.
எல்லாம் கட்டலாம். ஏன் பாயும் கட்டலாமே? தோற்கார் பாய் கூட நிற்கிறாரு, அப்புறமா கட்டலாமே பாய்.
அந்த ஆனால் கட்டுவாரு
நான் எடுக்கிறது
ஸ்ரீலங்கா இது மகளுக்கு
நான்
சரி சரி.
எடுக்கிறான்னு. இருங்க, இது ஒரு டிசைனு.
பைத்தி அந்த மாதிரி டாக்டர்லாம் கொஞ்சம்.
அது சரி சரி சரி. அது ஆ சரி சரி.
இந்தங்க, இது ஒரு டிசைனு.
ஆ நல்லா இருக்குது பாய்.
அது போக இது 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 கிப்ஸ் இருக்குது பாய். இது பாருங்க,
கிப்ஸ். ஆ
சரிங்க, இது கிப்ஸ் இது.
ஆ கிப்ஸ்லேயே வந்து இப்போ வந்தது.
இது ஆமாம், இது கிப்ஸில் வந்து இப்போ வந்தது. இது கிப்ஸ் இது.
ஆ
அது ஒன்று. இது முட்டை இது.
அது சரி. இது எல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஆமாம், அது கிப்ஸு, இது வந்து முட்டை இது.
ஆ
சரியா? நான் அதிலே வந்து இது வந்து 144 இது.
144 இருக்குது.
ஆமாம், இது 144 இது.
அது சரி.
ஏன்னா ஒரே இதில் கட்டினா ஒன்று மட்டும், மொத்தம் எல்லாம் இல்லையாங்க. அதனால தான் கிப்ஸை காட்டிக்குது, முட்டையை காட்டிக்குது உங்களுக்கு.
ஆ ஆ அது
144 காட்டிக்குது. இதுலேயே உங்களுக்கு ஒயிட் செக்கு, டார்க் செக் இருக்குது. இதுலேயே ஒயிட் செக், டார்க் செக் எல்லாத்துலையும் இருக்குது.
வெள்ளை கைலியும் வச்சுருக்கீங்களா?
போய் வெள்ளைக்கீழ இருக்குது போய் வெள்ளைக்கீழ இருக்குது போய்.
வெள்ளை கைலி. அது சரி.
இந்த 144ல் வெள்ளைக்கீழ இது.
ஆ
இது 144ல் வந்து வெள்ளைக்கீழ இது.
ஆ
அதில் கிப்ஸில் வேண்டாம், கிப்ஸில் இருக்குது என்கிட்ட.
அது சரி அது சரி.
என்னங்க இது கிப்ஸ் இது.
ஆ ஆ கிப்ஸும் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், அது கிப்ஸு.
ஆ சரி.
இந்த கிப்ஸில் என்னென்னா இவங்க ஜரிக்கை வைப்பாங்க.
ஜரிகை வச்சுருக்கு. ஆ
அதனால் ஒரு நார்மலாக கொண்டு வந்துருக்குது, ஜரி வச்சுருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ சரி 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 சரி. மாப்பிள்ளை கைலி.
ஆமாம், மாப்பிள்ளை கைலி மாதிரி அது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்துக்குது. இப்போ இந்த இருங்க, இது ஒரு டிசைனு,
சரி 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 சரி. ஆ ஆ ஆ
இது ஒரு டிசைனு,
எடுத்துட்டாப்லையா? ஆ சரி.
இது ஒரு டிசைனு.
ஆ
இந்தாங்க, இது வந்து நாய்க்கு
அது சரி.
நாய்க்கில் ஏற்கனவே வந்தது. இப்போ வந்து நாய்க்கு வந்து பிராண்டு தான் இருக்குது.
நாய்க்கின்ற பிராண்டு.
ஆமாம், இதுலேயும் டிசைன் வரும் உங்களுக்கு.
ம் ம்.
இது
ஆ சரி சரி சரி.
உங்களுக்கு மற்றபடி இந்த இருங்க.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
இது பிளாக்கு,
சரி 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 சரி. Plain.
Plain black,
ஆ.
plain black. இது
சரி சரி சரி. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கிறீங்க.
நம்ம ஃபுல் கலெக்ஷன் போய் நோன்பு வந்ததுனால கைலி மட்டுமே இவ்வளோ வச்சுருக்கோம்.
ஆ ஆ.
இன்னும் கைலி வருது எங்களுக்கு, இன்னும் வருது எங்களுக்கு கைலி.
சரி சரி சரி.
ஆஃப் அண்ட் ஆஃப் இது டைப்ஸ் இது.
சரி சரி
சில வாங்க, அதே உள்ள வாங்க, இன்னும் நிறைய பார்க்கலாம், உங்களுக்கு டிசைன் பார்க்கலாம்.
சரி.
நிறைய கலெக்ஷன் வருது, நிறைய ஷர்ட் கலெக்ஷன், கைலி வருது, இந்தோனேஷியா கைலி வருது, அடுத்தது வடிமுறை வருது, மரபா கைலிலாம் வருது.
ஆ. சரி சரி சரி.
நீங்கள் அடுத்த வீடியோ வந்தால் அதே நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க உங்களுக்கு.
சரி சரி சரி. Okay இன்னும் நிறைய டிசைன் சட்டை வந்திருக்குன்னு சொன்னீங்களே, இங்கே வந்திருக்கா?
okay bye. பாய் இந்த வந்து பாருங்க பாய், ஃபுல்லாக எல்லாமே வந்து இப்போ பெருநாளுக்கு வந்த கலெக்ஷன் பாய் இது.
ம். ஆ.
இதில் மொத்தம் 11 12 டிசைன் வந்துக்குது பாய்.
சரி சரி.
இதில் ஃபஸ்ட்டு டிசைனை பாருங்கள் பாய், 3 கலர் வந்துக்குது.
ம் ம்
இது வந்து பிரிண்ட்டு, இது வந்து எப்படின்னா பிரிண்ட் உள்ளது, நல்லா இருக்குது பாருங்க.
ம்.
இதில் வந்து 3 கலர், 2 கலர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலரு, இந்த க்ரீன் கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ. சரி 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 சரி.
அதே பிரிண்ட்டில் வந்து இது ஒரு வித்தியாசமானது.
ம்.
இதில் 3 கலர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, செகண்டு, தேர்டு, இது ஃபோர்த்து, 3 கலர்.
ஆ. சரி சரி. ஆ. சரி சரி சரி.
அதே மாதிரி இந்த டிசைனை பாருங்க, டைப் சி, இதில் 2 கலர் கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
இது எல்லாமே வந்து முன்னா ப்ராடக்ட் தான். இது முன்னா மட்டும் தான் கிடைக்கிது, வேறு எங்கேயும் கிடைக்காது.
அது சரி. வேறு எங்கேயும் கிடைக்காது.
எங்கள் சிம்பிள் போட்டால் கொண்டு வந்துடுவோம் நாங்கள்.
ம்
அதே மாதிரி பாருங்கள், இதில் 3 கலர், இது ஒரு டிசைன். எல்லாமே வந்து ஃபார்மல் செட்டப்பு, எல்லாமே வந்து ஃபார்மல், எல்லாம் இதுக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அது இப்போ வந்து புதுசாக வந்து இது வந்து பெருநாளைக்கு வந்துருக்குது.
சரி சரி. ஆ.
இதை முன்னாடி இந்த டிசைனை பாருங்கள். அடுத்தது இது வந்து டபுள் கலர், இது சூப்பராக இருக்குது.
ம்
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணாது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இது டிசைன் நல்லா இருக்கும், கலர்ஸும் நல்லா இருக்குது.
ம்.
2 கலர் இருக்குது, டார்க் ப்ளூ ஒயிட்டும் வந்துருக்குது.
ஆ.
இதில் ஒரு 2 கலர் இருக்குது. இதில் ஒரு 3 கலர் வந்துருக்குது. இது 2, இது ஒரு கலர், மூணாவது கலர் இருக்குது.
ம். அது சரி சரி.
இதில் மொத்தம் 3 கலர் இருக்குது. அதே மாதிரி இதில் 2 கலரு,
ம் ம்.
இந்த டிசைன்லேயும் 2 கலர் வந்துருக்குது. எல்லாத்துலேயும் 2 கலர் 3 கலர் இருக்குது. நிறைய டிசைன் இருக்குது உங்களுக்கு.
அது சரி சரி.
இந்த பாருங்கள், இந்த டிசைனை பாருங்கள், ஒயிட் டிசைன் இது.
ம்.
இது வந்து இது ஒன்று.
அது சரி அது சரி.
மொத்தம் 10 டிசைன், 10 11 டிசைன் போய் ஃபுல்லாக எல்லாமே வந்து இறங்கியிருக்கு.
ஆ ஆ
இப்போ முன்னாள் வந்து முன்னாள் அபுதாபியில் வந்து ஃபுல்லாக வந்து இறங்கியிருக்கு. எல்லாம் பெருநாளைக்கு வந்து இன்னும் நிறைய டிசைன் வரும்.
ஆ. சரி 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 சரி.
ஃபுல்லாக டிசைன் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒவ்வொரு நாள் ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இறக்கி வச்சுக்கிறது இருக்குல்ல, எல்லாம் இப்போ தான் வந்து இறங்கியிருக்குது.
பாக்ஸ் பாக்ஸாக இறக்கி வச்சுருக்கீங்க. ஆ. சரி சரி சரி
இனிமேல் தான் ஒன்று ஒன்றா செட் பண்ணி ஒன்றா வச்சுக்கிட்டு கொண்டு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி தான் நேற்று வந்தது.
சரி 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 சரி.
இங்கே வந்து கல்லாக இன்னும் நிறைய டிசைன் வரும்.
நிறைய டிசைன் இருக்குங்க.
இன்ஷால்லா வந்து பாருங்கள்.
ஓகே ஓகே சார்.
போய் அஸ்ஸலாமு அலைக்கும்.